வணக்கம், நான் டாக்டர் கன்னிராஜ், எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர். இன்னைக்கு நம்ம ACL surgery முடிஞ்ச அந்த இமீடியட் போஸ்ட் ஆபரேட்டிவ் பீரியட்ல என்னென்ன நடக்கும், என்னென்ன நீங்க பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஸோ முதல்ல ACL சர்ஜரிக்கு அப்புறம் நீல இருக்கிற வீக்கத்தை பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்க எல்லாருக்கும் தெரியும், முட்டியில அடிபட்டாலும் சரி, ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வீக்கா இருக்கும். ஸோ நார்மலா இந்த வீக்கம் இருக்கிறது ஒரு பாசிபிலிட்டி. இந்த வீக்கத்தை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ இப்போ இந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் 2 வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஐஸ் அப்ளை பண்றது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஒன்று ஐஸ் கட்டி இல்லாட்டி ஐஸ் பேக், இந்த ரெண்டுல ஏதோ ஒன்றை நம்ம வந்து ஒரு லேசான பிளாஸ்டிக் கவர் இல்லை ஒரு லேசான ஒரு பனியன் கிளாத் மாதிரியான துணியில வச்சுட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ண நீல வச்சு வச்சு எடுக்கணும். ஸோ இப்போ இந்த ஐஸ் அப்ளை பண்றப்ப ஒரே இடத்துல ரொம்ப நேரம் ஐஸை வைக்கக்கூடாது. என்ன பண்ணணும், ஒரு 10-15 செகண்ட் ஒரு இடத்துல அந்த ஐஸ் பேக்கை வைங்க. அதுக்கப்புறம் லேசா நகர்த்தி அதுக்கு பக்கத்து ஏரியால ஒரு அடுத்த 10-15 செகண்ட் வைங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இடத்துல நகர்த்தி வைங்க. ஸோ இந்த மாதிரி ஐஸ் ஒத்தடம் கொடுக்கறது வந்து லேசா அந்த ஐஸ் பேக்கை நகர்த்தி நகர்த்தி வைக்கணும். இப்போ எவ்வளவு தடவை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு சர்ஜரி முடிஞ்ச அந்த ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸுக்கு எவ்ரி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்க வந்து கொடுக்கணும். 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு 10 நிமிஷம் கொடுக்கணும். ஸோ அந்த ஐஸினுடைய குளிர்ச்சி போற அளவுக்கு. ஸோ ஐஸ் பேக் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஐஸ் பேக் இல்லை ஐஸ் கட்டிய பிளாஸ்டிக் கவர்ல போட்டுக்கிறீங்க, லேசா நகர்த்தி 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 வச்சுட்டு வரீங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 10 நிமிஷத்துக்கு இந்த ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கணும். இந்த ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கும் மூலியமா என்ன ஆகும்னா, மூட்டுல இருக்கிற அந்த வீக்கம் குறையும். வீக்கம் குறையிறப்ப வலி குறையும். நீங்க நீ பெண்ட் பண்றது, எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ண முடியும். ஸோ ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இன்னொன்னு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, காலை உயர்த்தி வைக்கிறது. இப்ப படுத்துட்டு இருக்கீங்கன்னா காலுக்கு கீழே 1 இல்ல 2 தலகாணி வச்சுட்டு காலை கொஞ்சம் இடுப்பு லெவலை விட உயரமா வச்சீங்கன்னா அதுவும் வீக்கத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இப்போ சேர்ல இல்ல சோஃபால உட்காந்துருக்கீங்கன்னா முன்னால ஒரு ஸ்டூலோ இல்ல இன்னொரு சேரோ வச்சுட்டு அது மேல காலை உயர்த்தி வச்சுக்கிறது மூலியமாவும் வீக்கத்தை வந்து குறைக்க முடியும். ரெண்டாவது, நம்ம இந்த ACL surgery பண்ணோம்னா எக்ஸசைஸ் பண்ணணும், ரீஹாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ நீங்க அந்த எக்ஸசைஸ் பண்றீங்க, இல்ல ஒரு சிலர் வந்து இப்ப டெஸ்க் ஜாப் தான் சீக்கிரமே வேலைக்கு போயிடுறீங்கன்னா அப்ப என்ன பண்ணணும், தொடர்ந்து ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதோ நின்றுட்டு இருக்கிறதோ 20 நிமிஷத்துக்கு மேல பண்ணக்கூடாது. ஸோ நீங்க ரொம்ப நேரம் நின்னுட்டோ இல்ல உட்காந்துட்டு காலை கீழே வச்சுட்டோ உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும், அப்பவும் ஸ்வெல்லிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால 15-20 மினிட்ஸ் நீங்க நின்னீங்கனாலும் நடந்தீங்கனாலும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கணும், ஐஸ் கட்டி ஒத்தனம் கொடுக்கணும், காலை உயர்த்தி வைக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணது மூலியமா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இருக்கிற இந்த வீக்கத்தை வந்து நம்ம சிக்னிஃபிகண்டா குறைக்க முடியும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் வீக்கம் இருக்கிறது நார்மல், பட் ரொம்ப நிறைய வீக்கம் இருந்ததுன்னா அது நம்ம ரெக்கவரியை, ரீஹாபை கொஞ்சம் ஸ்லோவாக்கிடும். அதனால ஐஸ் வைக்கிறது, காலை உயர்த்தி வைக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது, இதை பண்ணி வீக்கத்தை வந்து குறைச்சு கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து இந்த ACL surgery முடிஞ்சோடனே எப்ப குளிக்கலாம், எத்தனை நாள்ல நான் குளிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு டவுட் எல்லாரும் கேட்கறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ACL surgery முடிஞ்சு ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பல்கியான ஒரு ட்ரெஸ்ஸிங் போட்டுருவோம். அப்படின்னா என்னன்னா, ட்ரெஸ்ஸிங்க்கு மேல காட்டன் சுத்தி இருப்போம், அதுக்கு மேல கிரப் பேண்டேஜஸ், அந்த பேண்டேஜஸ் எல்லாம் சுத்தி இருப்போம். அதுக்கு பேர் கம்ப்ரெஷன் ட்ரெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கொஞ்சம் பல்கியான அந்த ட்ரெஸ்ஸிங் இருக்கும். அது யூஸ்வலா என்ன பண்ணுவோம்னா, ஆப்ரேஷன் முடிஞ்ச அடுத்த நாளோ இல்ல அதுக்கு அடுத்த நாளோ, அதாவது போஸ்ட் ஆபரேட்டிவ் டே 1 இல்ல 2ல வந்து அந்த ட்ரெஸ்ஸிங்கை எடுத்துட்டு நம்ம வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸிங் போட்டுருவோம். இப்போ வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸிங்னா டிரான்ஸ்பரண்டா பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் வந்து போட்டுருவோம். இந்த ட்ரெஸ்ஸிங் உங்க கம்ப்ரெஷன் ட்ரெஸ்ஸிங்ல இருந்து வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸிங் மாத்தினதுக்கு அப்புறம், அதாவது ஆப்ரேஷன் முடிந்த முதல் நாள் இல்ல ரெண்டாவது நாள் இது மாத்தினதுக்கு அப்புறம் நீங்க வந்து குளிக்கலாம். இப்ப குளிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க ACL சர்ஜரிக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு நீ பிரேஸ் போட்டிருக்கோம். நடுத்தொடையில இருந்து நடுக்கால் வரைக்கும் வர மாதிரி நீ பிரேஸ் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த நீ பிரேஸோடவே நீங்க பாத்ரூம்குள்ள போயிட்டு பாத்ரூம்ல ஒரு ஸ்டூலோ இல்ல பிளாஸ்டிக் சேர்லயோ உட்கார்ந்துட்டு தான் குளிக்கணும். ஸோ நீங்க பாத்ரூம்ல போறீங்க, ஸ்டூல் இல்ல சேர்ல உட்காந்துக்கிறீங்க, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பிரேஸை கழட்டிடுங்க. பிரேஸை கழட்டினதுக்கு அப்புறம் வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸிங்க்கு மேல இன்னொரு லேயர் ஆஃப் ப்ரொடெக்ஷனுக்கு இன்னொரு பிளாஸ்டிக் கவர் போட்டுக்கணும். ஒண்ணு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவரை வந்து கால் மேல அப்படியே போட்டுக்கலாம். இல்ல இப்ப பாத்தீங்கன்னா ஆன்லைன்லயே நிறைய வந்து இந்த ட்ரெஸ்ஸிங்காக இந்த காஸ்ட் கவர்னு சொல்லுவோம், அந்த இடத்த மட்டும் சீல் பண்ணிக்கிற மாதிரி ரெடிமேட் வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல்ஸ் வருது, அது போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வீட்லயே வந்து இந்த கிளிங் ட்ரேப்னு சொல்லுவோம், பிளாஸ்டிக் கவர், அதை வந்து நீ மேல சுத்திக்கிட்டாலும் ஒரு அடிஷனல் லேயர் ஆஃப் ப்ரொடெக்ஷன் வந்துடும். ஸோ பாத்ரூம்ல போறீங்க, பிளாஸ்டிக் சேர்ல உட்காரீங்க, பிரேஸை கழட்டுறீங்க, இன்னொரு லேயர் ஆஃப் பிளாஸ்டிக் கவர் போடுறீங்க, அதுக்கப்புறம் குளிக்கணும். இப்போ நீங்க ஷவர் யூஸ் பண்றீங்க, ஹேண்ட் ஹெல்டு ஷவர் இருக்குன்னா அதுல குளிச்சுக்கிறது பெட்டரா இருக்கும். டைரக்டா நீ மேல தண்ணி ஃபோர்ஸ்ஃபுல்லா பட வேண்டாம். நீங்க பக்கெட்ல வச்சுட்டு மக்ல குளிக்கிறீங்கனாலும் தண்ணி நீ மேல நிறைய ஊத்தாம கொஞ்சம் வேகமா குளிச்சிடணும். ரொம்ப நேரம் நீங்க சோக் பண்ணீங்கன்னா, தண்ணியில ஊற விட்டீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் ஈரமாயிடும், அது மூலியமா இன்ஃபெக்ஷனுக்கான ரிஸ்க் வந்துடும். அதனால டக்குன்னு வேகமா குளிச்சுட்டு வந்துடணும். அதே மாதிரி குளிச்சு முடிச்சோடனே ஃபர்ஸ்ட் அந்த அடிஷனல் லேயர் ஆஃப் பிளாஸ்டிக் கவரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த நீ ட்ரெஸ்ஸிங்க்கு மேல ட்ரையா ஒரு டவல் வச்சு தொடச்சிக்கோங்க. அதே மாதிரி பாத்ரூம்ல இருந்து எழுந்து வர்றதுக்கு முன்னாலேயே ட்ரை பண்ணி பிரேஸ் போட்டுட்டு வாங்க. தர வழுக்கலா இருக்கிறப்ப அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இதுதான் ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எப்ப குளிக்கிறீங்க, குளிக்கிறதுக்கு எடுக்க வேண்டிய ப்ரிகாஷன்ஸ் ACL சர்ஜரிக்கு அப்புறம்.